Hi kids, welcome to my channel N F F S Multi Talent.
பாம்பிற்கு பிராமணன் இட்ட சாபம். ஒரு பெரிய கானகத்தில் மந்தவிஷன் என்கிற பாம்பு ஒன்று ஒரு நாள் இரையை தேடி பார்த்தும் ஏதும் கிடைக்காததால் சோகமாக ஓர் ஏரிக்கரைக்கு அருகில் அமர்ந்தது. அந்த ஏரியில் நிறைய தவளைகள் இருந்தன.
இந்த தவளைகளை எப்படியாவது தந்திரமாக பிடித்து உண்டுவிட வேண்டும்
என்று திட்டமிட்டது. அப்போது அந்த பக்கம் வந்த தவளையொன்று
ஏன் இங்கு நின்று கொண்டிருக்கிறாய்?
என்று கேட்டது. அதற்கு பாம்பு,
இன்று காலையில் நான் இரை தேடிச் செல்லும் வழியில் ஒரு தவளை குறுக்கே சென்றது. நான் அதை பிடிக்க சென்றேன். அப்போது ஒரு பிராமணன் மகன் புதரின் அருகில் விளையாடிக் கொண்டிருந்தான். நான் தேடி வந்த தவளை என்று நினைத்து அந்த பிராமணனின் பிள்ளையுடைய பாதத்தை கடித்து விட்டேன். அவன் இறந்து விட்டான். அதனால் கோபம் கொண்ட பிராமணன் என்னை சபித்து விட்டான்
என்றது பாம்பு. அந்த பிராமணன்
நீ இனிமேல் தவளைகளுக்கு சேவை செய்து வாழக் கடவாய்.
என்று சபித்து விட்டான்.
நான் இந்த ஏரிக்கரையில் உள்ள தவளைகளுக்கு சேவை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறேன்
என்று கூறியது. அந்த தவளை தவளை ராஜாவிடம் கூறியது. அனைத்து தவளைகளும் ஏரியை விட்டு வெளியே வருமாறு உத்தரவிட்டது.
பாம்பே, அனைத்து தவளைகளையும் உன் முதுகின் மேலேற்றிக் கொண்டு செல்.
என்று கட்டளையிட்டது. உடனே பாம்பு மிகவும் பவ்யமாக தவளைகளை தன் முதுகில் சுமந்து சென்றதில் பாம்பு சோர்வாகி விட்டது. தவளை ராஜா பாம்பிடம்
ஏன் சோர்வாக இருக்கிறாய்?
என்று விசாரித்தது.
எனக்கு மிகவும் பசிக்கிறது
என்றது பாம்பு.
இனிமேல் நீ சிறிய தவளைகளை பிடித்து உண்டு கொள்.
என்று உத்தரவிட்டது. தவளை ராஜா கூறியதைப் போலவே அந்த பாம்பு சிறிய தவளைகளை சாப்பிட்டு கொண்டும் பெரிய தவளைகளை சுமந்து கொண்டும் காட்டில் திரிந்தது. அப்போது அந்த காட்டிற்குள் நுழைந்த ஒரு புதிய பாம்பு இதை பார்த்து
ஏன் உன் முதுகில் தவளைகளை சுமந்து கொண்டு செல்கிறாய்?
என்று கேட்டது. அதற்கு அந்த பாம்பு
எல்லாம் காரணமாகத்தான். காலம் கடந்த பின் உனக்கே தெரியும்
என்றது. சில நாட்களில் அந்த பாம்பு தவளைகளை ஏமாற்றி அனைத்து தவளைகளையும் உண்டு விட்டது. இறுதியாக தவளை ராஜாவையும் சாப்பிட்டு ஏப்பம் விட்டது.
Thanks for watching my video. Please like, comments, share and subscribe this video.